இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வேலையை பற்றின தகவல் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு பொதுப்பணித்துறை இருக்கு பாருங்க, அங்கேருந்து உங்களுக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இது தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அங்கிருந்து அப்ரண்டிஸ்ஷிப்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழக அரசு பொதுப்பணித்துறை இருக்கு பாருங்க, அங்கிருந்து தொழில் பணிக்கான ஒரு வேலைவாய்ப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பம் தகுதி இருக்கவங்க அப்ளை பண்ண பாருங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, ஸோ கிராஜுவேட் டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமான இன்ஃபர்மேஷன், நீங்கள் வந்து 2020, 2021, 22, 23, 24 இந்த பெட்வின் இயருக்குள்ளே பாஸ் அவுட் ஆயிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியும். மீதி யாருமே அப்ளை பண்ண முடியாது. ஸோ 2020 டு 2024க்குள்ளே நீங்கள் பாஸ் அவுட் ஆயிருக்கீங்கன்னா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். 2020க்கு முன்னாடி பாஸ் அவுட் ஆனவங்களோ அல்லது 2024க்கு அப்புறம் பாஸ் அவுட் ஆகிறவங்க அப்ளை பண்ண முடியாது அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ பதவி பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப் கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் மற்றும் டெக்னாலஜி. சிவிலில் வந்து பார்த்தா 460 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் இன்ஜினியரில் 28 வேக்கன்சியும், ஆர்கிடெக்சரில் 12 வேக்கன்சியும், டோட்டலாக 500 வேக்கன்சி கிராஜுவேட் இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மந்த்லி 9,000 ரூபாய் ஸ்டைஃபண்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. 1 இயர் இந்த ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிப்ளமோ கேட்டிருக்காங்க பாருங்க. டிப்ளமோவில் சிவில் இன்ஜினியரிங் 150 வேக்கன்சியும், எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் இன்ஜினியரில் 5 வேக்கன்சியும், ஆர்கிடெக்சரில் 5 வேக்கன்சியும், டோட்டலாக 120 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 8,000 ரூபாய் மந்த்லி ஸ்டைஃபண்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. 1 இயர் ட்ரைனிங் இருக்க போது. அதுக்கப்புறம் நான் இன்ஜினியரிங் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும், ஸோ நீங்கள் பிஏ முடித்தவங்க, பிஎஸ்சி முடித்தவங்க, பிகாம் முடித்தவங்க, பிபிஏ முடித்தவங்க, பிசிஏ, பிபிஎம் எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 100 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு 100 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் மந்த்லி 9,000 ரூபாய் ஸ்டைஃபண்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. 1 இயர் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்க போகுது. ஓகே, இது முழுக்க முழுக்க ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப்கான ப்ரோக்ராமை தான் கொண்டு வந்திருக்காங்க. மொத்தமாக ஒரு 760க்கு மேற்பட்ட வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாபாக அறிவிச்சிருக்கலாம், பட் அப்ரெண்டிஸ்ஷிப் தொழில் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. 1 இயர் தான் நீங்கள் கரெக்டாக ட்ரைனிங் ஆகுறீங்க, அதுக்கப்புறம் வந்து வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு தேவை விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரைனிங் எடுக்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். அதன் மூலமாக நீங்கள் வெளியே கூட ஜாப் வந்து அரேஞ்ச் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்ஷிப்க்கு நீங்கள் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க சம்மந்தப்பட்ட ட்ரேடில். அதேமாதிரி டிப்ளமோ கேட்டகரினா நீங்கள் டிப்ளமோவில் அந்த சம்மந்தப்பட்ட ட்ரேடில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் degree in arts, science, commerce, ஹியூமானிட்டிலாம் முடிச்சிருக்காங்க பாருங்கள். BA, BSc, BCom, BBA, BBM, BC அந்த மாதிரி கேட்டகரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் as per the apprenticeship rule படி உங்களுக்கான ஏஜ் லிமிட் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ரிசர்வேஷன் SC, ST, OBC, PW கேட்டகரிக்கு ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் 1 இயர் தான் இந்த வேலைக்கான ட்ரைனிங்காக வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் அட்டன் பண்ணுறீங்க அல்லது அப்ரெண்டிஸ்ஷிப் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்க்கு எப்படி செலெக்ஷன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா preparation of short list from the online application data. So உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் மூலமாக நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களை செலெக்ஷன் பண்ணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்டர்வியூ எதுவுமே கிடையாதுங்க. டேரெக்டாக நீங்கள் ஆன்லைன் மூலமாக அங்கே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த டேட்டா வச்சு மார்க் அடிப்படையில் டேரெக்டாக செலெக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. அப்படியே நீங்கள் போயிட்டு உங்களுக்கான சிவி வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கன்னா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் சென்னையில் அங்கே போயிட்டு நீங்கள் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறது அதுக்கான ப்ரொசீஜர் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து MHRD nats இந்த வெப்சைட்டில் அக்கௌண்ட் இருக்கா அப்படின்னா நீங்கள் புதுசாக இருக்க nats.education.government.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு அக்கௌண்ட்டை மைக்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தா நாட்ஸ் வெப்சைட்டில் அக்கௌண்ட் இருக்கவங்க டேரெக்டாக லாகின் பண்ணி சர்ச் ஆப்ஷனில் பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணதுக்கப்புறம் அதில் வர அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். இல்லை புதுசாக அப்ளை பண்ணுறவங்க இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். nats.education.government.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி புதுசாக நீங்கள் அக்கௌண்ட் வந்து பார்த்தா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேட்டிருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் கொடுத்து எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே ஃபில் பண்ணி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா அப்ளை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸோ அக்கௌண்ட்டை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வர எல்லா அப்ரண்டிஸ்ஷிப்புமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் தெளிவாக ஃபில் பண்ணி அப்ளை பண்ண பாருங்கள். ஒன்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் லாகின் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி லாகின் பண்ணி அந்த கோட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ பப்ளிக் ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சர்ச் பண்ணலாம், அல்லது கோட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த கோட் நம்பர் வச்சு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகே, சரி, நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் போர்ட்டில் போய்ட்டு தான் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்கள். அக்கௌண்ட் இருக்கவங்க நீங்கள் லாகின் பண்ணி டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். அதாவது நீங்கள் வந்து ஒன்ஸ் செலக்ட் ஆனதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் எதுவுமே வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இருந்தாலும் உங்களுக்கு இது பாருங்க வெப்சைட்டு boardsrb.com இந்த வெப்சைட் மூலமாக தான் அப்டேட் பண்ணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. எப்போ நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா 25/11/2024 கடைசி தேதியை பொறுத்த வரைக்கும் 31/12/2024 வரைக்கும் இந்த வெப்சைட் மூலமாக அப்ளை பண்ண பாருங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தா ஒரு 45 டேஸ் கிட்ட டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் அப்ளை வந்து பண்ண பாருங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கான ஷார்ட் லிஸ்ட், அதாவது எப்போ யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றதுக்கான லிஸ்ட் என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 8/1/2025 அன்னைக்கு உங்களுக்கான லிஸ்ட்டை வந்து வெளியிடுறாங்க. செலக்ட் ஆனவங்களுக்கான லிஸ்ட்டு. அடுத்த கட்டமாக நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னைக்கு நடைபெற போகுதுன்னா 21/1/2025லேருந்து 24/1/2025 வரைக்கும் நீங்கள் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட் உங்கள் நேம் இருக்கா இல்லையா, செலக்ட் ஆகலாம் இல்லைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வெப்சைட் மூலமாக தான். நியூஸ் அண்ட் ஈவெண்ட் இருக்க பாருங்கள். இதில் போயிட்டு ரீட் மோர் கொடுத்து அதுக்கான செலக்ட் லிஸ்ட்டை போயிட்டு உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த கட்டமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன்ஸ்லாம் ரிஜெக்ட் பண்ணப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் முடிஞ்ச தேதிக்கு அப்புறம் அப்ளை பண்ணிங்கன்னா அப்போது ரிஜெக்ட் பண்ணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதாங்க உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்க மொத்த இன்ஃபர்மேஷன். ஸோ தமிழ்நாடு PW department இருக்குது பாருங்கள், பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட். அங்கேருந்து உங்களுக்கான ஒரு சூப்பரான அப்ரெண்டிஸ்ஷிப் ஜாபை கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். 760க்கு மேற்பட்ட வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எனி டிகிரி முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, இன்ஜினியரிங் முடித்தவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்.